நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் எத்தனையோ இருக்கு. இன்னும் சொல்ல போனா உலகம் முழுவதும் இந்த கோவில்கள் நிறையவே இருக்கு. ஆனாலும் 1000 ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாய் நிற்கும் தஞ்சை பெருவுடையார் கோவில். ஆம், எத்தனை எத்தனை கோவில்கள் இருந்தாலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலை மட்டும் ஏன் இப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படிங்கிற கேள்வி வலைதளங்கள்ல இன்றும் அசை போட்டு கொண்டு தான் இருக்கிறது. இதனை இறைவன் வசிக்கும் இருப்பிடமாக மட்டும் பார்க்காமல் அதில் அக்காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் அறிவையும் விஞ்ஞானத்தையும் கலை சிற்ப திறமையும் வெளிப்படும் விதமாக இருப்பதும் ஒரு தனி சிறப்புதான். உலகத்தில் எத்தனையோ கோவில் இருந்தாலும் தமிழரால் கொண்டாடப்பட காரணம் என்னவென்றால் இத்தகைய ஆச்சரியமும் அழகும் திறமையும் மிகுந்த இப்படைப்புக்கு பின் எத்தனை எத்தனை திட்டமிடல் இருந்திருக்க வேண்டும். அவை ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை புதிதாக பார்க்கிற நண்பராய் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இப்பொழுது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தஞ்சை பெருவுடையார் கட்டிடத்தில் ஒரு சுடு செங்கல் இல்லை, ஒரு மரம் இல்லை, முற்றிலும் கருங்கல், நீலம் படர்ந்த சிவப்பு கருங்கல். கோவிலின் மண்டபங்களையும் கோபுரங்களையும் பார்க்கும்போது வெறும் வண்டல் மண் மட்டும் படர்ந்து கிடக்கும் இந்நிலத்தில் இத்தனை வகையான கருங்கல் எங்கிருந்து வந்தன? எப்படி அவ்வளவு பெரிய கல்லை தூக்கி இருப்பார்கள், இறக்கி வைத்திருப்பார்கள்? எத்தனை நாள், எத்தனை பேர், எத்தனை திட்டமிடல், என்ன கணக்கு என எதுவுமே அறிந்திருக்க மாட்டார்கள் என எண்ணிய அந்த காலத்தில் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். இத்தனை கடுமையான கருங்கல்லை எத்தனை வழியில் செதுக்கியிருப்பார்கள்? எத்தனை சிற்பிகளின் பங்கு இருக்கும்? அப்படி செதுக்கிய அல்லது செதுக்காத கல்லை எப்படி நெம்பி எடுத்திருப்பார்கள்? அவ்வாறு நெம்பி எடுக்க கயிறை பயன்படுத்தினார்கள் என்றால் அக்கயிரின் எடை எவ்வளவு இருக்கும்? அல்லது இரும்பு கம்பியையோ பயன்படுத்தியிருக்க வேண்டும். அப்படி இரும்பு கம்பி பயன்படுத்தினால் அத்தகைய இரும்பு கம்பியை கருங்கல்லில் செலுத்தி உடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படியெனில் இரும்பினை சூடாக காய்ச்சி எதில் ஊற்றியிருப்பார்கள்? தண்ணீரிலா எண்ணெயிலா? எதுவுமே தெரியவில்லை. ஒருவேளை எண்ணெயில் முக்கியிருந்தால் நெருப்பில் கனிந்த இரும்பை எண்ணெயில் முக்கும் கலையை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆயில் குவான்சி என்று இன்று அழைக்கப்படும் டெக்னாலஜி அன்றே அவர்கள் பயன்படுத்தி இருக்க வேண்டும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். செங்கற்களை தூக்குவதற்கே பல வண்டிகள் இன்று நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அந்த கருங்கற்களை எப்படி தூக்கியோ உருட்டியோ வைத்திருக்கலாம். ஒருவேளை யானை இழுத்து கொண்டு வந்திருக்குமோ என்றாலும் அந்த யானைக்கான உணவு பாகனுக்கான உணவு, அந்த யானை கல் இழுத்து வருவதற்கான சாலை வசதி, நீர் வசதி, உணவு வசதி என அனைத்தையும் திட்டமிட்டே செய்திருக்க வேண்டும். இது போக எத்தனை மனிதர்கள் அந்த கோவிலுக்காக உழைத்திருப்பார்கள். அத்தனை பேருக்கும் எவ்வளவு சாப்பாடு, எவ்வளவு அரிசி, காய்கறி எங்கிருந்து வந்திருக்கும்? ஓய்வெடுக்கவும் காலை கடனை கழிக்க ஏற்பாடு, நீர் தேவையை பூர்த்தி செய்ய என என்னென்ன செய்திருப்பார்கள். அது போக யானைகள், மாடுகள், குதிரைகள், கழுதைகள் உதவியது எனில் அவைகளுக்கு தேவையான உணவு, நீர் வசதி அங்கேயே ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இக்கோவிலை கட்ட ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இருந்திருப்பார்கள். ஆகவே பெண்களுக்கான தேவையும் அங்கேயே பூர்த்தி செய்திருக்க வேண்டும். எவ்வளவுதான் பார்த்து பார்த்து வேலை செய்திருந்தாலும் கண்டிப்பாக விபத்து என்ற ஒன்று நடந்தேறத்தான் செய்யும். வைத்தியமும் அவ்விடத்தில் தேவைப்பட்டிருக்கும். எத்தனை பேருக்கு எத்தனை வைத்தியர்கள் தேவைப்பட்டிருப்பார்கள்? எவ்வளவு செலவாயிருக்கும்? இவ்வளவு பேருக்கும் ஊதியம், பொருட்செலவு, கட்டுமான பொருள் செலவு என பணப்புழக்கம் தேவைப்படும். அவை தங்கமாகவோ அல்லது பண்ட பரிமாற்றமோ என புழங்கப்பட்டிருக்க வேண்டும். நாம் அண்ணாந்து பார்க்கும் அந்த கோபுரம், அந்த ஒற்றைக்கல், அதை எப்படி தூக்கி நிறுத்தியிருப்பார்கள்? ஏற்கனவே தஞ்சை பெருவுடையார் கோவிலை பற்றி தெரிந்தவர்கள் கோவில் உச்சியில் கோபுரத்தை வைக்க யானைகள் வழியாக கொண்டு நிறுத்தினார்கள் என சொல்லி முடித்து விடலாம். ஆனால் அதற்கான திட்டமிடல், அதற்கான செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்க வேண்டும்? முதலில் அதற்கான சாரத்தை அவர்கள் அமைத்திருப்பார்கள். எவ்வளவு கல் மண் தேவைப்பட்டிருக்கும்? யானைகள் வழியாகத்தான் பாறைகள் மேலே சென்றது என்றால் இருவழி பாதையை யானைக்கு அவர்கள் போட்டிருப்பார்கள். குறைந்தது 30 அடி பாதையளவாவது அவர்கள் அமைத்திருக்க வேண்டும். இக்கோவிலை கட்ட தொழிலாளர்கள் வெறும் தஞ்சையை சுற்றி மட்டுமல்ல, பாண்டிய தேசம், சேர தேசம், இலங்கை என அனைத்து பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, மிருகங்களும் அழைத்து வரப்பட்டு கை தேர்ந்த கலை நயம் மிக்க தொழிலாளர்கள் அவர்களின் வேலைக்கு பயன்படுத்திய உலோகங்கள், பொன்னும் பொருளும் இங்கு எடுத்து வரப்பட்டிருக்க வேண்டும். ஆக தமிழகத்தை அடையாளம் காண பல தேசங்களில் இருந்து பல பேர் வரவழைக்கப்பட்டு பொருளாதார செலவு குவிக்கப்பட்டிருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு கோவில் கட்ட 1000 பேரை பயன்படுத்தியிருப்பார்கள் என்றால் அந்த கூட்டத்திற்குள் ஒரு கழகம் வரும். அந்த கழகத்தை அடக்க ஒரு தலைவன் வேண்டும், பஞ்சாயத்தும் வேண்டும். தலைவனின் பங்கு என்னவாக இருக்கும்? பாதுகாக்க படைத்தலைவன் என ஒருவன் இருந்தாலும் படைத்தலைவனின் ஆயுதம் மற்றும் படை வீரர்களின் ஆயுதம், பெண்களுக்கு பாதுகாப்பு என இவர்களுக்கெல்லாம் ஒரு நீதி வேண்டும் எனில் நீதிபதி வேண்டும். அந்த நீதிபதி படைக்கு மட்டுமல்ல, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சிற்பிகள், மிருகங்கள் மற்றும் தொழிலாளர்கள் என அனைவருக்கும் ஒருவனே தலைவனாக இருந்தான். அவனே rajarajacholan. இக்காலத்தில் 10 மாடி கட்டிடத்திற்கே எத்தனை தொழிலாளர்களின் உழைப்பு தேவைப்படுகிறது?
அந்த உழைப்பிற்கான ஆற்றல் உணவு மூலமாக கிடைக்கும். உணவு தேவை இன்றியமையாதது அல்லவா? ஆகவே உலகமே பேசும் கம்பீர தோற்றமளிக்கும் 1000 ஆண்டுகள் பழமை என்றாலும் ஆச்சரியமான வேலைப்பாடுகள் மிகுந்த, இருவர் நின்றாலும் கை கோர்க்க முடியாத தூண்கள், மண்டபங்கள், கோபுரம் என அனைத்தையும் கட்டுவதற்கு தேவையான தொழிலாளர்களின் உணவு செலவு எவ்வளவு இருந்திருக்கும்? அப்படி அரசனால் கொடுக்கப்பட்ட உணவு ஆற்றல் மிகுந்ததாக இருந்தால்தான் அவர்களின் வலிமையை வேலையில் காட்டியிருக்க முடியும். எத்தனையோ பேருக்கு அரிசி, பருப்பு என தானியங்களும் பால், எண்ணெய், நெய், பழங்கள், நீர் ஆகாரங்களும் ஒரு பக்கம் பரிமாறப்பட்டிருக்க வேண்டும். நிர்வகிப்பு சரியாக இருந்தால்தான் நிர்வாகமே சரியாக இருக்கும். அதுபோல நிர்வகித்து திட்டமிட்டு பல ரகசியங்களையும் புதைத்து வைத்து கட்டியிருக்கிறான் அன்றே ஒரு தமிழன். அதனுள்ளேயே சான்றையும் அடக்கி வைத்திருக்கிறார். அது என்னவென்றால் கல்வெட்டுகள் தான். சாதாரண ஒரு வீடு கட்டவே எத்தனை திட்டமிடல் மேற்கொள்கிறோம். ஆனால் 1000 ஆண்டுகள் கடந்தும் இக்கோவில் அசையாமல் நிற்க வேண்டும் என்று நினைத்த கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு திட்டம் தீட்டியவன் rajarajacholan. சரி, ஒரு கோவில் அமைக்கப்பட்டு விட்டது. ஒரு கோவிலுக்கான அழகு உள்ளிருக்கும் இறைவன் என்றால் வெளியில் இருக்கும் சிற்பங்கள் அக்கோவிலின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைக்கும். தஞ்சை பெருவுடையார் கோவிலின் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் காலத்தால் அழிக்க முடியாத பல ரசனை மிகுந்த, அங்கிருக்கும் ஒவ்வொரு சிற்பங்களும் ஏதோ உலகின் தலைசிறந்த சிற்பியால் செதுக்கப்பட்டிருக்கும் என்றே கூறலாம். அந்த கோவில் சிற்பங்களை செதுக்க எந்த விதமான உளியை பயன்படுத்தியிருப்பார்கள்? ஒரு உளி நல்ல உளியாக வர வேண்டும் என்றால் அதற்கு நல்ல இரும்பு ஒன்று வேண்டும். முன்பே கூறியது போல சேரர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இரும்பு இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இல்லையெனில் ஒரு பெரிய கல் தொட்டியில் எண்ணெய் ஊற்றி பழுக்க காய்ச்சிய உளிகளை சட்டென்று எண்ணெயில் இறக்க இரும்பு இறுகும். இத்தகைய கல் தொட்டிகள் இன்றும் பல பெரிய கோவில்களில் இருக்கின்றன. எந்த வகையான சிற்பிகளை தேர்வு செய்திருப்பான்? இதற்கான நேர்காணல் வைத்திருப்பானா? அப்படியெனில் என்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும்? பதிலாக என்னென்ன உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும்? பாகுபலி போன்ற படங்களை எடுப்பதற்கே 3 வருடங்கள் ஒத்திகை பார்த்து இந்த இடத்தில் இந்த சிலை இந்த அளவு இருக்க வேண்டும் என்ற பிரிப்பரேஷன் இருக்கிறது என்றால் 1000 ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாய் நிற்கும் இக்கோவிலை கட்ட என்னென்ன முன்மாதிரி திட்டமிடல் இருந்திருக்க வேண்டும்? அத்திட்டமிடலில் இந்த கோவிலின் சிற்பங்கள் இந்த இடத்தில் இந்த சிற்பம்தான் வர வேண்டும் என எப்படி முடிவெடுத்திருப்பான்? ஒவ்வொரு சிலையின் பின்பும் ஒரு வரலாறு. இப்போ ஒவ்வொரு இன்ஜினியரின் டேஸ்டும் வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரே மனிதனின் கைவண்ணத்தில் இருப்பது போல ஒவ்வொரு சிற்பியும் செதுக்கி இருக்கிறான் என்பதுதான் ஆச்சரியமே. அப்படியெனில் அத்தனை ஊழியர்களுக்கும் ஒரே மாதிரியான பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கும். இக்கோவிலை கட்டியதோடு மட்டும் இல்லாமல் கோவிலை பராமரிக்கும் பணியாளர்களுக்கு என கோவிலின் அருகே வீடும் கட்டப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் மட்டுமல்லாது யார் யாரெல்லாம் இக்கோவிலுக்கு உழைத்தார்கள், பணம் தந்தவர்கள், சிலை செதுக்கியவர்கள் என கோவிலின் கட்டிடத்தில் பங்கேற்பாளர்களின் பெயர்கள் அனைத்தும் கோவிலின் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. நாம் கொடுத்தனவும் நம் மக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் என வாக்கியங்கள் இதனை உணர்த்துகின்றன. ஓவியங்கள் இன்றும் கோவிலில் பார்க்க முடிகிறது என்றால் எப்பேற்பட்ட வண்ணப்பூச்சுகள் பயன்படுத்தியிருக்க வேண்டும் என அனைத்தையும் சமாளித்து நிர்வகித்து கம்பீரமாக நிற்கும் கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனை பற்றி, பெருவுடையார் கோவிலை பற்றி சொல்ல சொல்ல பிரமிப்பின் உச்சிக்கே சென்றிருப்பீர்கள். இதெல்லாம் எப்படி நிகழ்ந்திருக்கும் என்பது கோவிலின் உள்ளே இருக்கும் ஈசனுக்குத்தான் வெளிச்சம். இனி தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் ஒவ்வொரு அடியையும் உணர்வு பூர்வமாக எடுத்து வையுங்கள். இதில்தான் ராஜராஜ சோழன் நடந்திருப்பான். ஒரு சதுர அடிக்கு 1000 பேர் உழைப்பும் படைப்பும் பணச்செலவும் பொன் பொருள் செலவும் விலங்குகளின் உழைப்பும் புதைந்து கிடக்கிறது என்பதை உணருங்கள். ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அப்படி என்னத்தான் இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.